MANNARGUDI அருகே ஏத்தக்குடி கிராமத்தில் மழை நீர் சூழ்ந்த பயிர்களை அமைச்சர்கள் காமராஜ் மற்றும் KP Anbazhagan இருவரும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். புரவி புயலால் டெல்டா மாவட்டங்களில் கடந்த 4 நாட்களுக்கு மேலாக பலத்த மழை பெய்து வருகிறது. வெள்ள நீர் ஆற்றின் கரைகளை தொட்டு செல்வதால் வயல்களில் தேங்கியுள்ள நீர் வடிய வழியில்லாமல் மழை நீர் வயல்களிலேயே தேங்கியுள்ளது. இதன் காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. நீரில் மூழ்கிய பயிர்களை ஆய்வு செய்வதற்காக திருவாரூர் மாவட்டத்திற்கு தமிழக உணவுத்துறை அமைச்சர் காமராஜ், உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan ஆகிய இருவரையும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நியமித்துள்ளார். அமைச்சர்கள் ஆர். காமராஜ், KP Anbazhagan இருவரும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியம் ஏத்தக்குடி மற்றும் பொன்னமங்கலம் கிராமங்களில் வெள்ளம் சூழ்ந்த 300 ஏக்கர் விவசாய நிலங்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் அரசு நிவாரண முகாம்களில் உள்ள மக்களுக்கு பாய், போர்வை, பிரெட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களையும் அவர்கள் வழங்கினர். ஆய்வின் போது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாந்தா, ஒன்றிய குழு தலைவர் மனோகரன், முன்னாள் நகரசபை தலைவர் சிவா ராஜமாணிக்கம், ஒன்றிய குழு துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வம் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.